Ayyanarthuniserioல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே கோபத்துல வந்து சோழ நிலாவை திட்டினதும் வண்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு நிலா வந்து பாத்தீங்கன்னா வண்டி எடுத்துட்டு போயிடுறாங்க. எடுத்துட்டு போயிட்டு நானே ஓட்டுறேன்னு சொல்லிட்டு நிலா போய் ஓட்டுறாங்க. ரொம்பவே அழகா கேர்ஃபுல்லா ஓட்டிடுறாங்க. இப்ப லைசன்ஸும் ஓகே பண்ணிடுறாங்க. உடனே சோழன் வந்து நிலா கிட்ட, நான் வந்து உங்ககிட்ட எவ்வளவு பொறுமையா சொன்னேன், ஆனா கான்பிடென்ட் இல்லாம நீங்க பேசுனீங்க தானே, ஆனா இப்ப பாத்தீங்களா நான் வந்து திட்டினதும் உடனே உங்க செல்ஃப் கான்பிடன்ஸை தூண்டி விட்டதும் எப்படி ஓட்டுனீங்க பாத்தியான்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே நிலா, நான் கூட நீங்க திட்டினதும் நான் பயந்துட்டேன் தெரியுமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி போகலாமான்னு சொல்லிட்டு நிலா சோழன் ரெண்டு பேருமே கிளம்பி போயிடுறாங்க. அடுத்ததா வானதியை காட்டுறாங்க. அடுத்த நாள் காலையில வானதி எந்திரிச்சு வெளியே வராங்க. வெளியே வந்ததும் எனக்கு டீ கொடுன்னு சொன்னதும் வானதியோட அம்மா கண்டபடி திட்டுறாங்க. ஏண்டி அந்த பாண்டியன் ஃபோன் மேல ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கா, அவன்கிட்ட பேசாதுன்னு சொன்னா கூட கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனை தூக்கி போட்டு உடைச்சிடுறாங்க. நீ போனை தூக்கி போட்டு உடைச்சிட்டா நான் பாண்டியன் கிட்ட நேர்ல போய் பேசுறேன், எனக்கு அவனை பிடிச்சிருக்கு, நான் அவனை கல்யாணம் பண்ணிக்க போறேன், அதனால நான் பேசதான் செய்வேன்னு சொல்லிட்டு வானதி ரொம்பவே ஆக்ரோஷமா சொல்றாங்க. இதை கேட்டதும் ரொம்ப ரொம்பவே பயங்கர கோவப்படுறாங்க வானதியோட அம்மா. இப்ப பாண்டியனை பாக்குறதுக்காக வானதி வந்து போயிட்டு இருக்காங்க. அதே நேரம் அதே நேரத்துல வானதியோட அண்ணா வந்து நிலாவை கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அஞ்சு எலின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அஞ்சலினா என்ன சம்மதம் தெரியுமா, அஞ்சு ஆம்பளைங்க இருக்கிற இடத்துல ஒரு பொண்ணா நீ இருக்குல்ல, அதுக்கு பேரு தான் அதான் அஞ்சு எலின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு எல்லாரும் கிண்டல் பண்ண, என்னக்கா இது இப்படி எல்லாம் கூட ஒரு பொண்ணு இருப்பாளன்னு சொல்லிட்டு பக்காக்கு இருக்கவங்க எல்லாரும் பேசுறாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு அழுதுகிட்டே அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப சோழன் வந்து அங்க உட்காந்துட்டு இருக்காங்க. நிலா அழுதுட்டு வர்றதை பார்த்ததும் எங்க என்னாச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்க ரவுடி பசங்க எல்லாரும் கிண்டல் பண்றாங்க. அஞ்சு ஆம்பளைங்க இருக்கிற இடத்துல ஒரு ஆளு நீ இருக்கேன்ற மாதிரி எல்லாம் என்ன கிண்டல் பண்றாங்க. முதல்ல வானதியோட அண்ணா தான் பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் கூட இருக்கவங்க எல்லாரும் சொல்றாங்க. உடனே என்ன நிலா இப்படி பேசியிருக்காங்க, வா இன்னைக்கு வாடா சோழன் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பல்லவன் அண்ணா அண்ணன் நானும் வருடுறாங்க. டே பல்லவா நீ எதுக்காகடா அண்ணன் சின்ன பையன் நல்லா சொல்லாதீங்க, அவங்க முதல்லயே அண்ணி கிண்டல் பண்ணாங்க, அப்பவே அந்த விஷயத்த நான் சொல்லியிருந்தேன் இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்காது, அனிதா சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க, அப்பவே அப்படிதான் கிண்டல் பண்ணாங்க, என்னை கீழே தள்ளி விட்டாங்கன்னு சொன்னது வாடா பல்லவான்னு சொல்லிட்டு சோழன் அதே மாதிரி சேரன் சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டு யாருடா இப்படி எல்லாம் கிண்டல் பண்ணது, ஒரு பொண்ணு இப்படி எல்லாம் தான் கிண்டல் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு அடி வெளுத்துட்டு இருக்காங்க. பாண்டியனும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. பாண்டியனும் சேர்ந்து எல்லாரும் அடிச்சிட்டு இருக்காங்க. சொல்லுடா நிலா, நான் இப்படி பண்ணது தப்பு தான், இனி இப்படி பேச மாட்டேன், எந்த பொண்ணுக்கிட்டையும் பேச மாட்டேன்னு சொல்லுடா சொல்லுடான்னு அடிச்சிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த இடத்துல நடேசன் வராங்க. ஏண்டா ஒரு பொண்ணை பார்த்து இப்படிதான் பேசுவீங்களான்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓட விடுறாங்க. அங்கிருந்து போனதும் இப்ப நிலா இவங்க எல்லாரையும் பார்த்து இத்தனை பேர் இருக்கும்போது எனக்கு என்ன பயன்ற மாதிரி ரொம்பவே கெத்தா நிலா நின்றுட்டு இருக்காங்க. நிலா ப்ரௌட் ஆகுற மாதிரி எல்லாரும் பண்ணதை நினைச்சு நிலா ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.